12-5-2024 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் அனைத்து கஜானாக்களின் கணக்கை சேமிப்பதற்காக நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் இரு புருவத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஓர் உயிரோட்டம் உடைய ஆத்மா. ஆத்மாவாகிய நான் இப்போது என்னுடைய பாப் தாதாவை மனதின் மூலமாக நினைவு செய்து கொண்டிருக்கின்றேன். பாப் தாதா என்னை வத்தனத்திற்கு அழைக்கின்றார். வத்தனத்தில் ஒரு அழகான பெரிய சபையில் பாபா என்னை அவருக்கு பக்கத்தில் அமர்த்தி கொள்கின்றார். அந்த சபையானது உயர்வான மற்றும் அழிவற்ற கஜானாவினால் நிறைந்த ரிச்சஸ்ட் ஆத்மாக்களின் சபை. அப்படிப்பட்ட சபையில் நானும் அமர்ந்திருக்கின்றேன். பாபா எனக்கு ஞானம், யோகம், சக்திகள், குணங்கள், நேரம், இப்படிப்பட்ட அனைத்து கஜானாக்களையும் எனக்கு கொடுத்திருக்கின்றார்.
என்னை உயர்வாகவும் செல்வந்தனாகவும் ஆக்கியிருக்கின்றார். பாபாவுடைய நினைவினால் என்னுடைய ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சேமிப்பாகிக் கொண்டிருக்கின்றது. ஒரு பிறவிக்கு மட்டும் அல்ல, பல பிறவிகளுக்காக நான் இப்போது சேமிக்க வேண்டும். சேமிப்பதற்கான விதியையும் பாபா எனக்கு கற்றுத்தந்திருக்கின்றார். அந்த விதி என்னவென்றால் ஃபுல் ஸ்டாப், முற்றுப்புள்ளி வைப்பது. டிராமாவில் என்ன கடந்து சென்றதோ ஃபுல் ஸ்டாப். இப்போது நான் கேள்வி கேட்டோ ஆச்சரியம் பட்டோ என்னுடைய கஜானாக்களை நான் இழப்பதில்லை. சுயமரியாதையில் நிலைத்திருந்து பாபாவுடைய நினைவில் இருந்து வீணானவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுகின்றேன். தினமும் அமர்த்த வேளையில் 3 புள்ளிகளினுடைய நினைவின் திலகத்தை வைத்து வீணானவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். அதிக கால சேமிப்பிற்கு பயிற்சியும் அதிக காலம் நடக்கிறது. அதற்காக நான் ஒவ்வொரு நொடியையும் பயன்படுத்த வேண்டும்.
நான் ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு கஜானாவையும் பயன்படுத்த வேண்டும். இப்போது நான் முழுமையான திடத்தன்மையை தாரணை செய்து கொண்டிருக்கின்றேன். நான் இப்போது செய்தே ஆக வேண்டும். உறுதிமொழிகளை கடைபிடித்தே ஆக வேண்டும். என்னுடைய சங்கல்பம் மற்றும் செயல், என்னுடைய திட்டம் மற்றும் நடைமுறை இரண்டையும் சமமாக ஆக்க வேண்டும். சமயத்தின் முடிவு திடீரென்றுதான் நடக்கும். இப்போது நான் சமயத்தை ஆதாரமாக எடுக்கக்கூடாது. நேரத்திற்காக நான் காத்து கொண்டும் இருக்கக்கூடாது. நேரத்திற்கு முன்பே நான் சம்பன்னமாகவும் சம்பூர்ணமாகவும் ஆக வேண்டும். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஏனென்றால் சுயம் பாபா என்னிடம் கூறியிருக்கின்றார், குழந்தாய், உன்னிடம் உள்ள சுமைகளை என்னிடம் கொடுத்துவிடு. அதனால் நான் இப்போது என்னுடைய அனைத்து சுமைகளையும் கவலைகளையும் என்னுடைய சுவாமி சத்குரு பாபாவிடம் அர்ப்பணித்து விடுகின்றேன். செய்விப்பவர் சிவபாபா. அவரிடம் நான் அனைத்தையும் ஒப்படைத்து விடுகின்றேன். நான் முழுவதும் லேசாகிவிட்டேன். ஆத்மாவாகிய நான் இப்படிப்பட்ட உறுதி தன்மை மூலமாக, அதிக கால பயிற்சி மூலமாக, அன்பின் ஈடுபாட்டின் அக்னி மூலமாக என்னுடைய சுபாவ சன்ஸ்காரங்களை வளைக்கக்கூடிய ஆத்மா. கஷ்டத்தை கூட சகஜமாக ஆக்கக்கூடிய ஆத்மா நான். நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நேர்மறையாக பார்க்கின்றேன். ஷரீரத்தில் வியாதி இருந்தாலும் கூட நான் அதை மகிழ்ச்சியான உணர்வுடன் அனுபவிக்கின்றேன். ஆத்மாக்கள் மற்றும் இயற்கையின் மூலமாக வரும் கணக்கு வழக்குகளை யோக அக்னி மூலம் பஸ்பம் செய்து விடுகின்றேன். நான் அனைத்து கஜானாக்களையும் சேமித்து பாஸ்வித் ஆனர் ஆகக்கூடிய ஆத்மா.
வத்தனத்தில் இவ்வாறு சிந்தனை செய்து கொண்டே இப்போது நான் என்னுடைய வீடான பரம்தாமத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். பரம்தாமத்தில் சிவபாபா சர்வசக்திவான், அனைத்து குணங்கள், சக்திகள் அனைத்திலும் கடலாக இருக்கக்கூடியவர். அவரை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆத்மாவாகிய நான் கடலுடனான இந்த சந்திப்பில் அன்பில் மூழ்கி விடுகின்றேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.